ஒரு ஐயர் கடை மெஸ்ஸில் இந்த மோர் குழம்பு வச்சாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. வெ வெண்டைக்காய் போட்டு மோர் குழம்பு ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீட்டு முறைப்படி செஞ்சுருந்தாங்க. அந்த மாமிகிட்ட தான் கேட்டேன், அவங்க தான் சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த மோர் குழம்பு. அந்த மோர் குழம்பு இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா வாங்க. இஞ்சி துண்டு நல்லா நான் நான் நானூறு அரை லிட்ரு தயிர் வாங்கி அதில் நூறு எடுத்து வச்சுட்டேன். மீதி நானூறு தயிர் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன் நான் குழம்புக்கு. பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி துண்டு, சின்ன வெங்காயம் ஒரு நாலு பீஸு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு. இது ரெண்டும் தான் முக்கியம் மோர் குழம்புக்கு. தேங்காய் ஒரு ரெண்டு பத்த தேங்காய், இது எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டோமா. இப்போ வந்து நான் அளவு வந்து இந்த இந்த மாதிரி தான் நான் போட்டேன். ஒரு ஸ்பூனு துவரம்பருப்பு இந்த ஸ்பூனில் அந்த அளவுக்கு ஒரு ஸ்பூனு, அந்த அளவுக்கு பச்சரிசி நானூறு தயிருக்கு அளவுக்காண்டி தான் நான் வந்து மறுபடியும் நான் காமிச்சேன். நான் இந்த அளவு போட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். வந்து இப்போ தேங்காய் பத்தை சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் போட்டுக்கிட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், தேங்காய் பத்தை, பச்சை மிளகா போட்டுக்கலாமா. பச்சை மிளகா நான் ரெண்டு போட்டேன். நீங்கள் காரம் இல்லைன்னா இன்னும் ரெண்டு பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். ஆனால் காரமாக இருந்துச்சு ரெண்டு பச்சை மிளகா. உங்களுக்கு தேவைன்னா, காரம் தேவைன்னா இன்னும் ரெண்டு கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அந்த ஊற வச்ச அரிசியும் துவரம் பருப்பும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு நான் சின்ன சின்ன பீஸ் தான் அது, அது நாலு பீஸ் போட்டுக்கிட்டேன். இஞ்சி போட்டுக்கிட்டேன். இந்த மோர் குழம்புக்கு இந்த பேஸ்ட்டு தானே முக்கியம். அதனால் இந்த இஞ்சிலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கிட்டேன். வெண்டைக்காவை நல்லா வதக்கி வச்சுக்கிட்டேன் நான். வெண்டைக்காவை நல்லா முக்கால் வெக்காடு வதக்கி வச்சுக்கிட்டேன். மீதி அந்த ஹீட்டில் மோர் குழம்பு ஹீட்டில் வெந்துடும், அதனால் இது பண்ணிக்கிட்டேன். இதை வந்து அரைச்ச விழுதை வந்து எண்ணெய் சட்டியில் போட்டு நான் கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். தயிர் கூட அரைச்ச விழுது தண்ணி ஊற்றி கலந்து சேர்த்துக்கிட்டேன். தயிர் இன்னும் நான் இந்த அளவோட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தயிர் ஊற்றிக்கிட்டேன் நான். ரெண்டத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. கலக்கி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தாளிப்புக்கு போகலாமா? மோர் மிளகா இருந்தால் நீங்கள் தாளிப்புக்கு நல்லாயிருக்கும். மோர் மிளகா வச்சுக்கோங்க. நான் மோர் மிளகா இல்லை என்கிட்ட. எண்ணெய் ஊற்றி தேங்காய் எண்ணெய், அவங்க வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றி தாளித்தாங்க. நான் சன்ஃப்ளவர் ஆயிலே போட்டுக்கிட்டேன். இன்னொரு டைம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளித்து பார்க்கலான்ட்டு. கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பில்லை, பெருங்காயம் ஒரு தாளிப்பு. கடுகு, சீரகம், மோர் மிளகா இருந்தால் போட்டுங்க. நான் காஞ்ச மிளகா போட்டேன். கருவேப்பில்லை, பெருங்காயத்தூள் நல்லா வதக்கிட்டு வெண்டைக்காவையும் இதுக்குள்ளே இதிலையே போட்டு நல்லா ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்க கொடுங்க. நான் ஏற்கனவே வதக்கி நல்லா வதக்கி வச்சுருக்கேன். அதை அந்த வதக்குறதுலேயே வெந்துடணும். அது கரைச்சி வச்சோம் இல்லையா தயிரும் அந்த பேஸ்ட்டும் கரைச்சி அதில் ஊற்றிட்டு அப்படி நுர கட்டி பொங்கி வரும்போது ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணி மூடி வச்சுட்டேன் நான். எனக்கு உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால் உப்பு போடுறேன் நான். கொத்தமல்லி தழை போடுங்க. கொத்தமல்லி கருவேப்பிலாம் நிறையா போடுங்க. நல்லா வாசனையாக இருந்துச்சு அந்த குழம்பு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. கடைசியாக எனக்கு இப்படி தான் இருந்துச்சு குழம்பு. அப்படி நுர கட்டி இப்படி வருது பார்த்தீங்களா? அப்போ வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே பொங்கி வரும்போது கொதிக்கெல்லாம் விடலை நான். அப்படியே நுர கட்டி வரும்போது நான் ஆஃப் பண்ணிட்டேன் அடுப்பை. அடுப்பை மூடி வச்சுட்டேன். அங்கே பாருங்கள், அப்படி லைட்டாக அப்படி இது வரும்போது நான் ஆஃப் பண்ணிட்டேன் நான். அவ்வளோதான், நான் குழம்பு கொதிக்கவே விடலை. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பீட்ரூட் பொரியல் செய்யலாமா? வந்து கடுகு போட்டு வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்தேன். அதுக்குள்ளே டிஸ்டர்பன்ஸ் ஆகிடுச்சு, எனக்கு எடுக்க முடியல. பீட்ரூட் அரிஞ்சு வச்சு கழுவிட்டே நான் அரிஞ்சேன். அதை வதக்கிட்டே இருக்கும்போதே இதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணலாமா? சோம்பு, பச்சை மிளகா, தேங்காய் நொர நொரன்னு அரைச்சி வச்சு இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குங்க. நல்லா வதக்கி இதிலே கொஞ்சம் வேக வைக்கிற மாதிரி நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு கொஞ்சமாக போடுங்க. அந்த பீட்ரூட்டுக்கெலாம் கரிக்கும், கொஞ்சம் கூட போனால் கூட பீட்ரூட்டு கரிக்கும். அதுலேயே நிறையா உப்பு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா வதக்கிட்டு இந்த நொர நொரன்னு அரைச்சோம் இல்லையா பேஸ்ட்டு கூட மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் தான் நான் தண்ணி ஊற்றினேன். எனக்கு அதுலேயே நல்லா குக் ஆகிடுச்சி. நல்லா இது நான் ஆஃப் குக்கு ஆனதுக்கப்புறம் தான் இதை நான் போடுறேன். நான் ஆஃப் குக்கு ஆகிடுச்சி, அதுக்கப்புறம் தான் அதை நான் போட்டேன். போட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு பத்து நிமிஷம் அதுலேயே அப்படியே சிம்லேயே வச்சுருந்தேன் நான். இந்த பொரியல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பீட்ரூட் பொரியல் ரொம்ப நல்லாயிருக்கும். சோம்பு, தேங்காய், பச்சை மிளகா அப்படியே நொர நொரன்னு அரைச்சி கொட்டுங்க. நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். அந்த மோர் குழம்புக்கு இது ஆப்டாக நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு வறுவல் கூட நல்லாயிருக்கும். அதுலேயே நல்லா குக் பண்ணி சாஃப்ட் ஆகிடுச்சு. எனக்கு ஃபைனலி இப்படி தான் இருந்தது மோர் குழம்பு. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கெட்டியாக இல்லாமல் மீடியமாக நல்லா இருந்துச்சு மோர் குழம்பு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பீட்ரூட் பொரியல் இப்படி தான் இருந்துச்சு. நல்லா உதிரியாக இருந்துச்சு அந்த பீட்ரூட்டு. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.